பொன்மொழி என்னுடைய இல்லத்தில் அமலாக்கத்துறை ரைடு பண்ணான் ரைடு பண்ணான் பணம் எடுத்தான் ஆச்சரியம் என்ன ரைடு பண்ணும் போது பணம் எடுப்பாங்க ஒரு நூறு ரூபாய் கட்டு ஒரு ஐநூறு ரூபா கட்டு ஒரு பத்து ஐநூறு ரூபா கட்டு அல்லது ஒரு சூட்கேஸ்ல பணம் டங்கி பெட்டியில பணம் இதை தான் பார்த்திருக்கோம் ஆனா பொன்முடி ஐயா வீட்டுல அமலாக்கத்துறை ரைடு நடத்திய பிறகு அவர் வீட்டுல பாத்தீங்கன்னா நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய் வைப்பு நிதி வச்சதுக்கான ரசீது எடுத்தான் இதை பாருங்க அப்படின்னு அதாவது சம்பாதிக்கிறதே தப்பு பணம் வாங்குவதே தப்பு அதை போய் பேங்க்ல பண்ணி வீட்டில் வைப்பு நிதிக்கான ரசீது வீட்டில் அமலாக்கத்துறை கைப்பற்று அது எல்லாமே மக்கள்கிட்ட இருந்து பெறப்பட்ட லஞ்ச பணத்தில் வந்தது அமலாக்கத்துறை செய்தி குறிப்பு அதை தான் இன்னொரு ஆச்சரியமான விஷயம் குறிப்பா இளைஞர்களுக்கு பொன்மொழி அவர்களுடைய ஒரு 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 நிறுவனத்தை நிறுவனத்தை அது ரைட்ல தான் நமக்கு தெரியுது அந்த அந்த பெயர் நிறுவனம் சில சில ஆண்டுகளுக்கு ஆண்டுகளுக்கு முன்பு முன்பு ரொம்ப பாருங்க நாற்பத்தி ஐம்பத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்துக்கு லட்சம் லாரி வாங்குற மாதிரி லட்சத்துக்கு நிறுவனத்தை வாங்கி

அறுபத்தி ஓராயிரம் கோடி ரூபாய் சொத்து எவ்வளவு அறுபத்தி ஓராயிரம் கோடி எப்படி குழந்தைகளுக்கு வேலை கிடைக்கும் எப்படி ஏழை தலை முன்னேறுவார்கள் ரேஷன் கடைக்கு போய் அரிசி வாங்குறீங்கன்னா முழு அரிசியும் மோடி ஐயாவும் முப்பத்தி நான்கு ரூபா ஒரு கிலோ அரிசியினுடைய விலை நம்ம ரேஷன் கடையில் அரிசி வாங்குறோம் நாம ஒரு கிலோ அரிசியினுடைய விலை முப்பத்தி நான்கு ரூபா முப்பத்தி ரெண்டு ரூபா மோடி ஐயா ரெண்டு ரூபா மாநில அரசு இவங்க கொடுக்கறது ரெண்டு ரூபாய் பண்ற அளப்பரம் இருக்குதுங்களே மஞ்சப்பை அடிச்சு அதை ஊர் ஊர் போஸ்டர் அடிச்சு கட் பையன் வச்சு புகைப்படத்தை அனைத்தும் உங்களுக்காக செய்வது நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி மறந்துடக் கூடாது உங்களுடைய வளர்ச்சிக்காக குறிப்பாக இளைஞர்களுடைய வளர்ச்சிக்காக பெண்களுடைய வளர்ச்சிக்காக விவசாயிகளுடைய வளர்ச்சிக்காக வீட்டில் அவங்களுக்கு குழாய் மூலமாக வருகின்ற குடிநீர் ஆரம்பித்து ஆறாயிரம் ரூபாய் வங்கி கணக்கில் இருந்து அனைத்தும் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர் இன்னைக்கு சில பேர் இருக்கலாம் ஐயா எனக்கு மாநில அரசு கொடுக்கல மத்திய அரசு திட்டம் வந்து சேரல நான் சேரலுக்கு போய் அப்ளிகேஷன் கொடுத்து ஆதார் என்ன சரியில்லைன்னு சொல்லிட்டாங்க பத்திரம் சரியில்லை ஒரு வாங்குறதுன்னு தெரியல ஒரு பக்கம் சின்ன உங்களுடைய ஊருக்கு ஐந்து வண்டிகள் வந்திருக்கும் இருக்கு அந்த வண்டியினுடைய பெயர் மோடி கேரண்டி வண்டி மத்திய அரசு தமிழகத்தில் நூத்தி முப்பது வண்டிகளை அனுப்பி இருக்கிறார் ஒரு ஒரு வண்டியிலுமே மத்திய அரசு அதிகாரிகள் இருப்பாங்க நபார்டு வங்கியினுடைய அதிகாரி இருப்பாங்க கிருஷி கேந்திராவுடைய அதிகாரி இருப்பாங்க போஸ்டல் டிபார்ட்மெண்ட் அதிகாரி இருப்பாங்க இனி வண்டி ஒரு ஒரு கிராமமாக வர ஆரம்பிச்சிருக்கு ஒரு கிராமத்துக்கு வந்து வண்டியை நிறுத்திட்டு நாங்களே கேட்போம் இந்த திட்டம் உங்களுக்கு வந்திருக்கா வரலீங்களா வண்டியிட்ட வாங்க இங்கேயே உங்க கையெழுத்தை பதிவு செய்யக்கூடிய மிஷின் இருக்குது இங்கேயே நீங்க பதிவு செஞ்சு கொடுங்க இங்கேயே கையெழுத்து போடுங்க உங்கள் திட்டங்கள் யாருக்காவது வராமல் இருந்தால் இவ்வளவு கொடுத்துங்க இன்னும் யாருக்காவது திட்டம் வராமல் இருந்தால் மோடி கேரண்டி வண்டி இந்தியா முழுவதும் வர ஆரம்பித்து விட்டது தமிழகத்திற்கு நூத்தி முப்பது வண்டிகள் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அந்த வண்டி தாங்க கவர்மெண்ட் திமுக அரசு நம்ம போறது கிடையாது திமுக அரசு திட்டங்களை கொடுக்கறதுனா கூட யாரு திமுக கரைவேட்டி கட்டிருக்காங்க பார்த்து திட்டத்தை ஒதுக்குறாங்க மோடி ஐயா பசுமாடு கொடுக்கிறார் வெள்ளாடு கொடுக்கிறார் ஆடு கொடுக்கிறார் அந்த திட்டம் எல்லாம் உங்களுக்குள்ள கூட எனக்கு தெரிஞ்சுங்க அதெல்லாம் அஞ்சு ஒரு கிராமத்துக்கு பத்து வருது திமுக கரைவேட்டி யாரு கட்டிருக்கா பத்து பேருக்கு கூட முடிஞ்சது அப்படியே பைல தூக்கிட்டு போய் இதை உடைப்பதற்காக மோடி கேரண்டி என்கின்ற வண்டி வண்டி பேரே மோடி கேரண்டி அம்மா மோடி கேரண்டி எப்படின்னா திண்டுக்கல் பூட்டை விட வலிமையான திண்டுக்கல் கூட்டை எவ்வளவு வலிமை நம்ம முடியுமா மோடி கேரண்டி என்பது திண்டுக்கல் பூட்டை விட வலிமையானது மோடி கேரண்டி சொன்ன செய்வார் அதான் மோடி கேரண்டி அதனால்தான் இந்தியாவுல எங்கே தேர்தல் நடந்தாலும் கூட ஜெயிக்கிற ஒரே ஒரு கட்சி பாரதிய ஜனதா கட்சி ராஜஸ்தான் தேர்தல் நடத்துங்க பாரத யார் கட்சி சத்தீஸ்கர்ல நம்முடைய பழங்குடியின சகோதர சகோதரிகள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியில தேர்தல் நடத்துங்க பாரத யார்தா கட்சி மத்திய பிரதேசத்துல பத்தொன்பது வருஷம் தொடர்ந்து ஆட்சிகள் இருக்கிறாங்க தேர்தல் நடத்துங்க எண்பது சதவீதம் சீற்றம் ஜெயிச்சு மறுபடியும் பாரத யார்தான் கட்சி என்றால் ஒரு முறை பாரத யார்தான் கட்சி ஆட்சிக்கு வந்துவிட்டால் பாரத யார்தா கட்சிதான் தொடருந்து ஆட்சிகளுக்கும் அப்படிப்பட்ட ஆட்சியை இந்தியா முழுவதும் நம்முடைய கட்சி கொடுத்து கொண்டிருக்கிறது விழுப்புரத்துல இந்த மாற்றம் வேது ரெண்டு அமைச்சர்கள் இருக்கிறாங்க ஒரு அமைச்சர் ரெண்டு பேர் இல்லைங்க மூணு பேர் இல்ல ரெண்டு பேர் இருக்காங்க ஒரே மாவட்டம் இந்த அமைச்சர்கள் செய்திருக்கக்கூடிய சாதனை என்னங்க இந்த இரண்டு அமைச்சர்கள் இருக்கக்கூடிய சாதனை நான் சொல்றேன் ஒரு அமைச்சர் செய்திருக்கக்கூடிய சாதனை என்னன்னா இந்த பகுதியிலே கள்ளச்சாராய சாவுகளை அதிகப்படுத்திய அண்ணன் மஸ்தான் அவர் மஸ்தான் அண்ணன் வந்ததுக்கு அப்புறம் தான் கள்ளச்சாராய சாவு இருபத்தி ரெண்டு பேர் மரக்காலத்துல பதினான்கு பேர் செங்கல்பட்டுல எட்டு பேர் இருபத்தி ரெண்டு பேர் கள்ளச்சாராயம் மருந்து இறந்திருக்கிறார் பெண்கள்லாம் கோபமா இருக்கு இந்த டாஸ்மார்க் வந்த பிறகு உங்களுடைய வருமானத்தை கரையான அரிப்பதை போல டாஸ்மாக் அரிச்சிட்டு இருக்குது இல்லைங்களா இல்லாம கஷ்டப்பட்டு உங்களுடைய புருஷனோ மகனோ சகோதரனோ ஐநூறு ரூபாய் அறுநூறு ரூபாய் காட்டு வேலை எங்கேயாச்சும் போய் வேலை செஞ்சு பணத்தை கொண்டு வருவார் வீட்டுக்கு வருகின்ற வழியிலேயே டாஸ்மாக அரசுக்கு மட்டுமே டாஸ்மாக் மூலமாக வரக்கூடிய வருமானம் என்பது நாற்பத்தி நான்காயிரம் கோடி அரசுக்கு வருமானம் ஒரு பக்கம் வந்தாலும் கூட அதை விட அதிகமான வருமானம் டாஸ்மாக் யார் சாராயம் கொடுக்கிறார்களோ அந்த சாராயக்கு வருகிறார் அண்ணன் டிஆர் பாலு சாராய ஆலை வச்சிருக்காரு டெல்டா பகுதியில் கூட வந்தீங்கன்னா நானே அந்த ஆலையை உங்களுக்கு காட்டுறேன் அண்ணன் ஜெகத் ரச்சகர் திமுக எம்பி சாரா ஆலை வைத்திருக்கிறார் யாராவது இல்லைன்னு சொன்னா என் கூட வாங்க அதுக்கு அப்படியே காட்டுறேன் இவர்கள் தயாரிக்க கூடிய சாராயத்தை விற்பதற்கு தமிழக அரசுக்கு டாஸ்மாக் தேவைப்படுகிறது டாஸ்மாக்ல தீபாவளி தீபாவளிக்கு முன்னாடி நாள் ரெண்டு நாள்ல தீபாவளி தீபாவளிக்கு முந்தைய நாள் இரண்டு நாள்ல மட்டுமே உலகத்துல எங்கேயுமே அந்த அளவுக்கு வைத்திருக்க மாட்டாங்க தமிழக டாஸ்மாக்ல சாராயம் விற்கப்பட்ட காசு மட்டுமே நானூத்தி அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் நான் உங்களுக்கு சொல்றதுங்க உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன்

தண்ணி கொடுத்திருக்கிறோம் கழிப்பறை கட்டி கொடுத்திருக்கிறோம் எரிவாயு சிலிண்டர் கொடுத்திருக்கிறோம் விவசாய பெருமக்களுக்கு நிதி கொடுத்திருக்கின்றோம் ஒரு பக்கம் நாம சொல்றோம் அவங்க ஏதோ சூப்பர் ஸ்டார் பண்ண நூறு கோடி வசூல் பண்ற மாதிரி நாங்க நானூத்தி கோடி ரூபாய் வசூல் பண்ணிருக்கோம் அதனால தாய்மார்களே சகோதரிகளே நீங்கள் யாரும் கூட டாஸ்மார்க் இருக்கும் வரை தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எந்த பொறுப்பில் இருக்கக்கூடிய எந்த மனிதன் நடத்தக்கூடிய கடைசி சாராயாலை இருக்கும் வரை நீங்க திமுக ஓட்டு போடக்கூடாது நம்ம உங்க சகோதரராக நான் உங்கள்ட்ட வேண்டுகோள் நான் இது போன்ற ஒரு சாதாரண கிராமத்தில் தான் நம்ம பிறந்து வந்தேன் முப்பத்தி ரெண்டு வீடு எங்க கிராமம் விக்கிரவாண்டியில விக்கிரவாண்டி பத்து மரம் எங்க கிராமத்துல வர முப்பத்தி ரெண்டு வீடு இருக்கக்கூடிய கிராமத்தில் பிறந்து வந்திருக்கிறேன் நீங்க பிறகு எல்லா கஷ்டத்தையும் பட்டு மைக்கிள் உங்க முன்னாடி நான் பேசிட்டு இருக்கிறேன் நம்ம ஏழை என்கின்ற வலிவை முழுமையாக உணர்ந்து பேசுற எனக்கு முழுமையாக தெரியும் ஒரு இளைஞர் இங்கிருந்து ஒரு இலங்கை அடுத்த கட்டம் செல்ல வேண்டும் என்றால் கல்வி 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 வேண்டும் என்றால் அந்த ஊர்ல சாராயம் கூடாது சாராயமும் கல்வியும் ஒன்னா இருக்க முடியாது அது இந்தியாவில் எங்கேயுமே இருக்காது வேண்டுகோள் குழந்தையோட எதிர்காலத்து இருபத்தி நாலு இத்தனை நாளா நீங்க யாருக்கு வேணாலும் ஓட்டு போட்டிருங்க இந்த முறை நீங்க மோடி ஐயாவுக்கு ஓட்டு போட வேண்டும் என்பதுதான் அன்பான வேண்டும் ஒரு முறை தமிழக ஒரு எல்கேஜி பாப்பா போய் கண்ணு இந்த லோக்சபா தேர்தல் வருதுல கண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல யாரு கண்ணு ஜெயிக்கும்னா அந்த குழந்தை சொல்ல மோடி தாத்தா தான் ஜெயிப்பாங்க குழந்தைக்கு தெரியும் ஆனா அந்த குழந்தைக்கு என்ன தெரியாதுனாங்க மோடி தாத்தா நானூறு சீட்ல ஜெயிக்கிறாரா நானூத்தி ஐம்பது சீட்ல ஜெயிக்கிறாரான்னு மட்டும்தான் அந்த குழந்தைக்கு தெரியாது பாராளுமன்ற மோடி தாத்தா ஜெயிக்கிறார் குழந்தைக்கு அவர்களுக்கும் தெரியும் கட்டியிருக்க எல்லா திமுக காரங்களுக்கும் தெரியும் அனைவருக்கும் தெரியும் மறுபடியும் மூன்றாவது முறை மோடி வர்றான் நானும் வைக்கிற வேண்டுகோளுங்க நம்ம என்பு அந்த நானூறுல இருக்கட்டுமே விழுப்புரம் பாராளுமன்றத்தினுடைய தொகுதி என்பு இருக்கட்டுமே நம் எம்பி நமக்கு வேலை செய்யக்கூடிய ஆட்சிக்கு கோரி வரும் பொழுது ஆட்சிக்கு துணையாக இருக்கக்கூடிய நம் எம்பி நிற்கட்டுமே நம் எம்பி நம்ம கொண்டு வந்து நிப்பாட்டுவோங்க நமக்கு தேவையான வளர்ச்சியை நம்முடைய எம்பி என்ற உரிமையை நம்ம பெற்றுக்கலாங்க செய்ய நம்ம சொல்லலாம் அதற்காகத்தான் நம்ம அந்த யாத்திரை இளைஞர்களுக்கு மெய் உறுதியாக சொல்ல வேண்டும் என்றால் நம்முடைய எம்பி வந்தா மட்டும்தாங்க விக்கிரவாண்டியில விழுப்புரம் பாராளுமன்ற தொகுதிக்கு நிறுவனத்தை கொண்டு வருவதை பற்றி நம்முடைய கொண்டு வரப்போம் நிறுவனங்கள் வந்தால் மட்டும்தான் படித்த குழந்தைக்கு இந்த வேலை பொன்முடி என்னுடைய பையன் தமிழ்நாடு கிரிக்கெட் அசோசியேஷனுடைய செக்ரட்டரியா இருப்பார் படித்த படிக்காத திமுக யார் இருந்தாலும் கூட வேலை அவர்களுக்கு குடும்ப வேலை அவங்களுக்கு நம்ம சாதாரண இளைஞர்களுக்கு வேலை கிடைக்காது உழைக்க வேண்டும் என்றால் பாரதிய ஜனதா கட்சி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வரும் பொழுது நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் விழுப்புரம் பாராளுமன்ற தொகுதியில் இருந்து நீங்கள் பெற்றுக் கொள்ள வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைப்பது மட்டும் இல்லைங்க பொன்முடியை பற்றி ஒரு வரி சொல்லிட்டு போய் பொன்முடிய வந்தாலே பிரச்சனை தான் வேலை செஞ்சு ஏதோ நமக்கெல்லாம் மானம் ரோஷம் இல்லை இந்த வெள்ளைக்கட்ட வெள்ளை வேட்டி குன்றவோடு மட்டும்தான் தமிழ்நாட்டுல மாணரோஷ இருக்குன்னு சில கட்சிகள் இங்கே அரசியல் செய்து கொண்டு இருக்கிறேன் அதில் அதை தாண்டி யாராவது பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்திலிருந்து பட்டியலின் சமுதாயத்திலிருந்து சகோதரி மேடையில இருந்தா பொன்முடி அவர்ல கேட்பான் ஏமா நீ எஸ் சி தானே ஜாதியை ஒலிக்கின்றேன் என்று சொல்லிவிட்டு தமிழகத்துல ஜாதியை அதிகப்படுத்தியதே திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அமைச்சர்கள் அவர்தான் ஜாதியை ஒழிக்கன்னு அதிகப்படுத்தலாம் ஜாதியை வைத்து பிளவுபடுத்தி ஒற்றுமையெல்லாம் குலைத்து விட்டு அதை வைத்து அரசியல் குளிர்காயக்கூடிய ஒரே ஒரு கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் சமீபத்தில் நீங்க பத்திரிகையில படிச்சிருக்கலாம் குறிப்பா சகோதரிகள் பத்திரிகையில படிச்சிருக்கலாம் பொன்முடி என்னுடைய இல்லத்தில் அமலாக்கத்துறை ரைடு பண்ணான் ரைடு பண்ணான் பணம் எடுத்தாங்க ஆச்சரிய என்ன ரைடு பண்ணும்போது போது பணம் எடுப்பாங்க ஒரு நூறு ரூபா கட்டு ஒரு ஐநூறு ரூபா கட்டு ஒரு பத்து ஐநூறு ரூபா கட்டு அல்லது ஒரு சூட் பணம் ட்ரங்கி பெட்டியில பணம் பொன்முடி அமலாக்கத்துறை வைப்பு நிதி வச்சீது சம்பாதிக்கிறதே தப்பு பணம் வாங்குவதே தப்பு அதை போய் பேங்க்ல டெபாசிட் பண்ணி ரசீது வரை வச்சிருக்காங்க கோடி ரூபாய்க்கு வைப்பு நிதிக்கான ரசீது பொன்முடி அவர்களுடைய வீட்டில் அமலாக்கத்துறை கைப்பற்று அது எல்லாமே மக்கள் பிறந்து பெறப்பட்ட லஞ்ச பணத்துல வந்ததுன்னு அமலாக்கத்துறை செய்தி குறிப்பு சொல்றான் அதைத்தான் இன்னொரு ஆச்சரியமான விஷயம் குறிப்பா இளைஞர்களுக்கு துபாயில பொன்மொழி அவர்களுடைய ஒரு பினாவி பேர்ல ஒரு நிறுவனத்தை நடத்துறாரு அது இந்த ரைட்ல தான் நமக்கு தெரியுது அந்த நிறுவனத்தினுடைய பெயர் யுனிவர்சல் பிசினஸ் வெஞ்சர் ஏப்ரிசெட்டி என்கின்ற நிறுவனம் சில ஆண்டுகளுக்கு முன்பு ரொம்ப ஆச்சரியம் பாருங்க சில ஆண்டுகளுக்கு முன்பு இந்த நிறுவனத்தை

வெளியிட்ட பட்டியல முதல் இருக்கக்கூடிய திமுக ஓராயிரம் கோடி ரூபாய் ஓராயிரம் கோடி எப்படி குழந்தைகளுக்கு வேலை கிடைக்கும் எப்படி எப்படி விவசாய பெருமக்களுக்கு விளைகின்ற பொருளுக்கு உரிய வேலை எப்படி கிடைக்கும் எப்படி விக்கிரவாண்டியுடைய எப்படிங்க எப்படி மாறாது வரக்கூடிய பணம் அனைத்தும் கொள்ளையடிக்கப்பட்டுக் கொண்டிருக்க பதுக்கி வைக்கப்பட்டுக் கொண்டிருக்க

ஒரு ஏழை மாணவன் சரியா படிக்க முடியல வசதி இல்லைன்னு அவர் காரணம் ஒரு ஏழை மாணவன் படித்து விட்டு அந்த தலைமுறையும் தாத்தாவும் எங்க அப்பாவும் என்னங்க ஜனநாயகம் நான்கு தலைமுறையாக கூலி வேலை செய்தால் அது ஜனநாயகமா அதான் திராவிட மடல் ஆட்சியா இருபது ஆண்டு காலமாக நான்கு தலைமுறையா நான் கூலி வேலைங்க கலைஞரைய காலத்துல கூலி வேலைங்க தாத்தா சாலினைய காலத்துல எங்க அப்பா கூலி வேலை உதயநிதி ஸ்டாலின் ஐயா காலத்துல நான் கூலி வேலை அடுத்து இன்பநிதி ஸ்டாலின் வரும்போது என் பையன் கூலி வேலை தமிழ்நாட்டுல நாற்பது சதவீத மக்களுடைய நிலை திமுக நிலைமை மோசம் ஸ்டாலின் ஐயாவுக்கு போஸ்ட் ஒட்டுவோம் கலைஞர் ஐயாவுக்கும் போஸ்ட் ஒட்டுவோம் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் போஸ்ட் ஒட்டுவோம் இன்ப நிதி ஸ்டாலினுக்கும் போஸ்ட் ஒட்டுவோம் போஸ்ட் ஒட்டுவது மட்டுமே குல தொழிலாக திமுக தொண்டர்கள்

பசியா என்னன்னு தெரிஞ்ச வேணும் ஒரு பெண் அவங்களை தலைவராக்குவதற்காக மோடிஜி துடிச்சுட்டு இருக்க மூன்று சட்டசபையில தேர்தல் முடிந்த பிறகு யாருங்க முதலமைச்சர் சாதாரண எம்எல்ஏக்களை எடுத்து யார் மக்களுக்கு பணி செய்வார்கள் என்று முதலமைச்சர் ஆக்கி ஒரே குடும்பத்தில் பிறக்கணும் ரூல் இருக்குதுங்களா ராஜஸ்தான்ல யாரு நம்ம முதலமைச்சர் முதல் தலைமுறை முதல் முறை எம்எல்ஏ அவர் ராஜஸ்தான் முதலமைச்சர் சத்தீஸ்கர்ல

ஐநா சபையில கொண்டு போய் கனியன் பூங்கொண்டுல அகனான ஒரு பொறநாளுவர் தெரிவிக்கிறாரு இங்கு இந்திய தெரிவிக்கிறார் மோடிஜி தமிழ்ல தெரிக்கிறார் உங்களுக்கு எல்லாம் பெரிய ஆசை என்னன்னா மோடிஜி ஐயா இந்தியில பேசும் பொழுது அதை அப்படியே தமிழ்ல எங்களுக்கு யாராவது மொழிபெயர்த்து சொன்னா நல்லா இருக்குமே நம்மளா பெண்கள் கேட்கிறான் ஐயா மோடியா பேசினதுக்கு அப்புறம் நீங்க தமிழ்ல மொழிபெயர்க்குறீங்க எங்களுக்கு அது வேண்டாம் மோடியா பேச பேச நாங்க தமிழ்ல கேட்கிறோம் நேற்று மோடியாக பரிசு பண்ணி பார்த்துட்டார் நேற்று ஒரு புது டெக்னாலஜி ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக காசி தமிழ் சங்கத்தில் இந்தியாவிலே முதல் முறையாக மோடி அவர்கள் இந்தியிலே பேச பேச கம்ப்யூட்டர் தமிழ் மொழிபெயர்த்து சொல்லிக்கிட்டே இருந்துச்சு நேற்றுதான் முதல் முறையாக மோடி மோடிஜி உங்களுக்கு இருக்கக்கூடிய அதே கோபம் மோடிஜி தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட நேரடியாக நான் தமிழிலே பேச வேண்டும் என்று நினைக்கிறார் அவர் பேச பேச நீங்க தமிழ்ல வரணும் ஹிந்தியிலே வரக்கூடாது அதற்கான முதல் முயற்சியை நேற்று வாரணாசியிலே காசி தமிழ் சங்கத்தில் எடுத்திருக்கின்றோம் இன்னும் ஒரு மூன்று நான்கு மாத காலத்துல தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய பொதுக்கூட்டத்தில் இது நிச்சயமாக மோடி அவர்கள் ஹிந்தியிலே பேசும் பொழுது டைம் நேருக்கு நேராக நீங்கள் கேட்கக்கூடிய வசதியை பாரதிய ஜனதா கட்சி கொண்டு வரும் இதை வச்சுதான் திமுக ஓட்டிட்டு இருக்கோம் மோடி அவர்கள் பேசுவது மட்டும் தமிழ் உங்களுக்கு நேருக்கு நேர் நீ அது மோடிஜியினுடைய குரல் கேட்டீங்கன்னா திமுக முடிஞ்சது அதற்கான எல்லா முயற்சியும் எடுத்து சோதனை ஓட்டம் காசியரை நடத்தி இருக்கின்றோம் நிச்சயமாக தமிழகத்தினுடைய அரசியல் தளத்திலே பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பு அதை நடத்தி காட்டுவோம் என்று சொல்லி பெரும் திரளாக் விக்கிரவாண்டியில உங்களுக்கு தெரியலையா விக்கிரவாண்டியினுடைய அரசியல் தன்மை நமக்கு தெரியும் சுதந்திரத்திற்கு பிறகு எப்படிப்பட்ட கட்சிகள் இருந்தாங்க பாரதிய ஜனதா கட்சி எப்படி வளர்ச்சி பாதைகள் இருக்கு ஆனா இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய எழுச்சியும் கூட்டத்தையும் விக்கிரவாண்டிகளை பார்க்கும் பொழுது நீங்கள் முடிவு செய்து விட்டீர்கள் எதிர்காலம் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான்